திணிப்பு என்பது இட்டுக்கட்டப்பட்ட ஒரு கதை. முதலாவதாக, திணிப்பின் மூலமாக ஒரு மதத்தை உண்டாக்கினால் அந்த கொள்கை நிலைத்து நிற்குமா? எத்தனை காலத்துக்கு இருக்கும்? இப்போ இந்தியாவில் வச்சுக்கிடுவோம். இந்தியாவில் உள்ள முஸ்லீம்களெல்லாம் முகலாயர் ஆட்சி காலத்தில் கட்டாயப்படுத்தப்பட்டு உள்ள வந்தாங்கன்னு ஒரு கருத்தை ஏற்றுக்கொள்வோம். இன்னைக்கு முகலாயர் ஆட்சி போய் 200 வருஷம் ஆயிடுச்சே, பழைய மதத்துக்கு போயிருக்கலாமே, யார் தடுத்தது அவங்கள? இல்லையா? போயிருக்கலாம் இல்லை, ஏன் போல? இந்த கேள்வி எழுகிறது. அடுத்த கேள்வி எழுகிறது, இத்தனை கோடிக்கணக்கான மக்களை கட்டாயப்படுத்த முடியுமா? 1 லட்சம் பேர், 2 லட்சம் பேர் கட்டாயப்படுத்தலாம். இந்திய ஜனத்தொகையில் பிரிவினைக்கு முன்னர் முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை 33%, 33% பிரிவினைக்கு முன்னால. ஆக ஒரு நாட்டிலே உள்ள மூன்றில் ஒரு பகுதி மக்களை கட்டாயப்படுத்தி மதம் மாற்றம் என்பது அறிவுக்கு பொருந்தி வருகிறதா? நிச்சயமாக பொருந்தி வரல. ஆக இப்படி ஒன்றும் நடக்கல. ஆக திணிப்பு என்பது ஒரு மாயை, ஒரு பொய். இதற்கான எந்த சான்றுகளும் இல்லை.